பொது இடங்களில் மலம் கழிப்பது என்பது மிகவும் அநாகரிகமான செயலாகும். இந்தியாவிலிருந்து வேலைக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் போது இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் போது அந்த நபர்களுக்கு கடுமையான தண்டனை மற்றும் அபராதங்களும் வழங்கப்படுகிறது. சிங்கப்பூரில் கட்டுமான தொழிலாளியாக பணிபுரிந்து வரும் இந்தியாவை சேர்ந்த ராமு சின்னராசா என்பவர் கடந்த ஆண்டு அக்டோபர் முப்பதாம் தேதி பிரபல வணிக வளாகத்தில் அதிகளவிலான மது அருந்திவிட்டு இரவு முழுவதும் சூதாட்டத்தில் விளையாடியதைத் தொடர்ந்து போதையில் இருந்த ராமு மறுநாள் காலை ஏழு மணியளவில் வணிக வளாகத்திற்கு வெளியே திறந்த வெளியில் மலம் கழித்துள்ளார். இந்த சம்பவம் முழுவதும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்ததை கண்ட வணிக வளாகத்தின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் அதனை சமூக ஊடகங்களில் பதிவிட்டதுடன் காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து ராமுவை காவல்துறையினர் தேடி வந்துள்ளார்கள். சமூக ஊடகங்களில் பரவிய இந்த வீடியோவானது இரண்டு நாட்களுக்குள் பல சர்ச்சைகளையும் கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த ராமு கடந்த ஜூன் மாதத்தில் மீண்டும் அதே சூதாட்ட விடுதிக்கு சென்றுள்ளார். ராமுவை அடையாளம் கண்ட விடுதி ஊழியர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்ததால் ராமுவை காவல்துறையினர் கைது செய்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து சிங்கப்பூரின் சுற்றுச்சூழல் பொது சுகாதார ஒழுங்குமுறையின் கீழ் பொது தூய்மை விதிமுறைகளை மீறியதற்காக ராமுக்கு நானூறு சிங்கப்பூர் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் இது சுமார் இருபத்தைந்தாயிரம் வரை அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.